அளவுகளை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இந்த கிளாத் பாருங்க, கரெக்டா 2.5 இன்ச்சில் நம்ம அகலத்துல கட் பண்ணிருக்கோம். எங்க மாவட்டங்கள்ல லெஃப்ட் சைடுல தான் அந்த எஸ் கொக்கி ஊக்கு தப்பும். அதனால நாங்க அதே மாதிரி தச்சுக்கிறோம். 2.5 இன்ச்சில் கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பாத்தீங்களா, அந்த கிளாத்தை எடுத்துக்கிட்டேன். எடுத்து இப்ப நான் ஸ்டிச்சிங் பண்ண போறேன். சரியா அரை இன்ச்சில் நம்ம தச்சுக்கிட்டோம். வேணா உங்களுக்கு டேப்பை வச்சு அளந்து காமிக்கிறேன் பாருங்க. சரியா அரை இன்ச்சு அளவுக்கு தச்சுக்கிறோம். அதாவது எஸ் கொக்கி, அந்த வளைவு கொக்கி இருக்கும்ல, அந்த கொக்கி வைக்கக்கூடிய பட்டி தைக்கக்கூடிய இடம் வந்து மேல் பகுதியிலிருந்து இங்கிட்டு தச்சிருக்கோம். தச்சு முடிச்சிட்டோமா. அடுத்து வந்து பானா கொக்கி தைக்கக்கூடிய இடத்தையும் காட்டுறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. 3.5 இன்ச்சு அளவுல நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்த இந்த கிளாத்தை உள்பகுதியில இருந்து, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, உள்பகுதியில இருந்து நான் அப்படியே தைக்கிறேன். இப்ப நம்ம தச்சு கட்டிங் பண்ணி எடுத்துருவோம். எடுத்ததற்கு பின்னாடி இந்த பிசுறுகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே வெளியில வந்துடும். அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. இதுலயும் நம்ம சரியா அரை இன்ச்சில் தச்சிருக்கோமான்னு பார்த்தா சரியா அரை இன்ச்சில் தான் தச்சிருக்கோம். தச்சு முடிச்சிட்டோமா. தச்சு முடிச்சதற்கு பின்னாடி எஸ் கொக்கியினுடைய பட்டியை முதல்ல தச்சிருவோம். பாருங்க, உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய பிசுறுகளை அப்படியே விட்டுறாதீங்க. நல்லா பினிஷிங்கா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி முடிச்சிட்டீங்களா? கட் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே நம்ம இப்படி திருப்பிக்கிறோம். திருப்பிக்கிட்டு அப்படி சுரண்டி விட்டுக்கிறோம். சுரண்டி நல்லா அப்படியே மடிச்சுக்கிறோம். மடிச்சுக்கிட்டு கரெக்டா நல்லா பாருங்க, நான் எந்த மாதிரி ஊக்கு பட்டி தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டா ஒரு இன்ச்சு அளவுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. 3/4 இன்ச்சு தான் இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் கூட நம்ம கூட்டிக்கிறோம். 3/4 இன்ச்சு போதுமானதுதான், இருந்தாலும் நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா நான் ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த பட்டியை மடிச்சுக்கிறேன். மடிச்சுக்கிட்டு மேல ஒரு ஸ்டிச்சிங் பண்றேன். நான் எந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படின்னு கவனிச்சு பாருங்க. அவ்வளவுதான், தச்சு முடிச்சிட்டோமா. தச்சதற்கு அப்புறம் கீழே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பிசுறுகள் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த பக்கட்டும் பிசுறுகளை கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணதற்கு பின்னாடி உள்ளுக்குள்ள எந்த கிளாத்தும் இல்லை. இப்போ நான் அதை அப்படியே மடிக்கிறேன். மடிச்சு எந்த மாதிரி பட்டி போடுறேன் அப்படிங்கிறதையும் நீங்க கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி சுரண்டிக்கங்க. சுரண்டிக்கினீங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் வர்றது கம்மியா இருக்கும், சுருக்கமும் வராது. பாருங்க, நான் இப்போ ஊக்குப்பட்டி தைக்கிறோம். அதாவது எஸ் ஊக்குப்பட்டியை தைச்சுக்கிட்டு இருக்கோம். கீழே இருக்கக்கூடிய இந்த பிசுறு துணி இருக்குகள் பார்த்தீங்களா, இந்த துணியை உள்ளுக்குள்ள மடிச்சு அப்படியே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல ஊசியை நிப்பாட்டி சரியா நம்ம எப்படி தச்சுக்கிறோம். தச்சு முடிச்சிட்டோமா. தச்சதற்கு பின்னாடி இந்த நூல்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவோம். கட் பண்ணி முடிச்ச உடனே நான் அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்க. எஸ் ஊக்கு தச்சு முடிச்சிட்டோம். இங்க எங்கேயாவது உங்களுக்கு சுருக்கம் வந்திருக்கான்னு பாத்தீங்களா? சுருக்கமே வந்திருக்காது. அதே மாதிரி இந்த பக்கட்டும் பாருங்களேன், எந்த அளவுக்கு ஊக்குப்பட்டி பினிஷிங்கா இருக்குன்னு பாத்தீங்களா? இந்த மாதிரி தான் ஊக்குப்பட்டி.